Back to Bhavani lifestyle. நமக்கு இப்போ இந்த அடுப்பு தான் நம்ம ரிப்பேர் பண்ண போகிறோம். ரிப்பேர்னால் என்ன, நம்ம இது வந்து கஸ்டமருது. இது நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னே இதெல்லாம் சர்வீஸ் பண்ணி போட்டு கொடுத்து நிப்பெல்லாம் போட்டு கொடுத்தோம், யூஸ் பண்ணாங்க. இப்போ கஸ்டமர் சொல்கிறாங்க ஃபுல்லாக இதுலேருந்து கறி மாதிரி வருது, சிகப்பு கலர் தீ வருது, பாத்திரம்லாம் கரியுது. இவங்கெல்லாம் இங்கே இங்கே உள்ளவங்க வந்து இதுக்கு வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா பாக்கரி செய்கிறாங்க. பாக்கரினா என்ன, சோள ரொட்டி, கம்பு ரொட்டி. அது இங்கே உள்ளவங்க மும்பைக்காரங்க பாக்கரி மோஸ்ட்லி நிறையா பண்ணுவாங்க. அது பண்ணும்போது பாத்திரம்லாம் கரியுதுன்னு அதனால் கஸ்டமர் கேட்ட மாதிரி கஸ்டமருக்கு புதுசு வாங்கிட்டு வந்தாச்சு. இது நம்ம செட் பண்ணணும், சரிங்களா? இது வந்து ஃபுல்லாக கொஞ்சம் கேப்பும் பெருசாகிட்டு அதனால் இதைப்போ நம்ம வாங்க வேலையை பார்க்கலாம். இவ்வளோ சீக்கிரம் வேலை செய்யுடா, கஸ்டமர் வந்துடுறாங்கன்னா நான் கொஞ்ச நேரம் உட்காரணும்னு உட்காந்துட்டாரு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலமாக இருக்கீங்களா? நலமாக இருக்கணும், நல்லா இருக்கணும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், சரிங்களா? வேறு என்ன, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நிறைய எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. ஒருத்தவங்க எனக்கு கேட்டிருந்தாங்க கமெண்ட் பண்ணி, உங்களுக்கு நேரமே கிடைக்கிறதில்ல, நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் பார்க்க தான் செய்றீங்க, நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுதான் நம்மளோட பவானி லைஃப் ஸ்டைல். வாங்க நம்ம இப்போ வேலையை பார்க்கலாம். இன்றைக்கி இந்த பிள்ளைங்களை உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லி இந்த ஃபேன் எடுத்து குறுக்க வச்சாச்சு. ஏன்னா இவ உட்காந்து சொரிஞ்சிட்டு இருக்கா பார்த்தீங்களா? ரெண்டு மூணு பொருளை கடிச்சு வேஸ்ட் பண்ணி எங்களுக்கு நஷ்டத்தை உண்டு பண்ணிட்டா. இப்படி கீழே இருந்த பொருள்லாம் செஞ்சு வைப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வயரெல்லாம் செஞ்சு வச்ச வயரெல்லாம் கடிச்சு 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 போட்டுடுறா. அதை வச்சு எனக்கும் இவருக்கும் பயங்கரமாக வாதம் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த பக்கம் திரும்பினாலுமே அழிவு வந்துட்டு, கேரளாவில் தண்ணி வந்துட்டு நிறைய பேர் இறந்துட்டாங்க, அந்த ஒரு செய்தி. பின்ன வந்து நம்ம கொல்கத்தாவில் ஒரு பெண் செவிலியரை ஒருத்தங்க ரேப் பண்ணிட்டாங்க, கொன்னுட்டாங்க. என்னென்னமோ வருது. எந்த பக்கம் திரும்பினாலுமே ஒரு நல்ல செய்தி வரவே மாட்டுது. ஃபேமிலிலேயே அப்படி தான், ஏதாவது அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அது ஒன்று வருது. ஏதோ காலத்தை அப்படியே தள்ளு தள்ளு தள்ளுன்னு சொன்ன மாதிரி தள்ளி தள்ளி கொண்டு போய்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம் எது வரைக்கும் நம்மளால் தள்ள முடியுதோ தள்ளலாம். அது வரைக்கும் வாங்க நம்ம வேலையை முடிக்கலாம். நீங்களும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு திருமண நாளும் பிறந்தநாளும் கொண்டாடி, சரியா? இன்னைக்கு கொண்டாடிடுமா? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? இன்று திருமண நாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு திருமண நாள் திருமண நாள்லாம் கொண்டாடியாச்சு கொண்டாடியாச்சு. இப்போ பிறந்தநாள் கொண்டாடுவோம், சரிங்களா? இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். சச்சா பை பை. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் வேலையை மலார்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இது பயங்கர வெயிட்டு. தப்பு தவறி கோவத்தில் மண்டையில போட்டால் மண்டை உடஞ்சிரும். இது வந்து அவ்வளோ வெயிட் இல்லை. சொல்லுவாங்களே பழைய ஆளுகளெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அந்த மாதிரி ரொம்ப பழசு இது. இது புதுசு ஃப்ரெண்ட்ஸ். தடுப்பு சுவர் வச்சுமே குதிச்சு ரெண்டு பேரும் உள்ளே எப்படி வந்து நிற்கிறாங்க பாருங்கள். இது மேலே ஏறி ஜம்ப் பண்ணி உள்ளே வந்துட்டாங்க. வயரெல்லாம் போட்டு கடிச்சு தின்னுடுறாங்களா, அதுதான் ஒரு பயமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ இந்த பிளேடு வச்சு இந்த பேக்கிங்கெல்லாம் ஓப்பன் பண்ணி இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் எடுத்துடலாம்.
இந்த அடுப்பு வந்து மும்பையில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் தமிழருக்கு தெரிஞ்சிருக்கும் பாக்கரினா என்னென்னு. மகாராஷ்டிராக்காரங்க இதில் வந்து பாக்கரி பண்ணுவாங்க, சரிங்களா? நம்ம தமிழர் எத்தனை பேர் வாசி இங்கே மும்பையில் இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் பாக்கரி என்றால் என்ன. இது இப்போ நமக்கு ஆக்கரில் போடுறது சேர்ந்து விட்டது. மும்பையில் ஆக்கரை வந்து பங்கார் சொல்லுவாங்க, பங்கார். இப்போ நம்ம இதுக்கு தொண்ணூறாம் நம்பர் வால் செட் பண்ண போகிறோம். இதில் வரும் அந்த வால். நம்ம தலைவர் வேலையை ஆரம்பிச்சாச்சு. வாங்க நம்ம டப்பாவை ஓப்பன் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எப்போவுமே இந்த அடுப்போட பர்னால் வாங்கிட்டு தான் ஒன்று சின்னதாகிடுது, இல்லை ஒன்று பெருசாகிடுது. அதுதான் ஒன்று பெரிய கன்ஃபியூஸ் ஆகுது. கடுக்களவு சின்னதாயிரம், கடுக்களவு பெருசாயிரும். இப்போ செட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ இது எப்படியாதுன்னு பார்க்கலாம். நம்ம பாருங்கள், வால் எடுத்தாச்சு. தொண்ணூறாம் நம்பரு. இதான் பெரிய அடுப்பு பார்த்தீங்களா, அதுக்கு தொண்ணூறு தான் போடணும். இந்த தொண்ணூறாம் நம்பர் வால் நம்ம வீட்டு கேஸில் போட்டால் பாத்திரம் எல்லாம் கறி பிடிச்சிரும். இது வந்து ஹெவி டியூட்டி வால் செட் ஆகிட்டு நம்ம பர்னால் தெரியுதுங்களா? நம்ம இந்த ரெகுலேட்டர் பைப்பை செட் பண்ணால் நம்ம சோலி முடிஞ்சு போகும். எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு டைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் தெரியுதா சின்னது பெருசு? இதில் தான் நான் சொன்னேன், அந்த கேப் அந்த தோரம் இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னும் கொஞ்சம் மேலே வரணும், கொஞ்சம் கீழே ஆகிட்டு. இதுதான் ஒரு கன்ஃபியூஸ் எப்போவுமே. இந்த மொத்த அடுப்பே தூக்கிட்டு போனால் நமக்கு சேம் கிடச்சிரும். இவர்கிட்ட ஏற்கனவே நிறைய ஜாமான் இருக்கும். இந்த இவ்வளோ பேர் அடுப்பை எப்படி தூக்கிட்டு போவார் சொல்லுங்கள். இது இந்த எப்போவுமே நம்ம வாங்கும் போது கம்பெனிக்காரங்க நமக்கு கொடுக்கறது ஒரு ச ஒரு சைஸாக இருக்கும். ரிப்பேரிங்னு வந்த பின்ன அந்த சேம் ப்ராடக்ட் கிடைக்கிறது கஷ்டம். இப்போ அந்த ஸ்க்ரூ உட்காராத பட்சத்தில் கம்பியை போட்டு முறுக்க ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா இங்கே ஸ்க்ரூ பாயிண்ட் கொடுத்தாக்கா செட் ஆக மாட்டுது, தெரியுதுங்களா? கஸ்டமர்கிட்ட நாளைக்கு வாங்கிக்கலாம், கஸ்டமர் இல்லை எனக்கு அர்ஜென்ட்டாக வேணும்னு அடம் பிடிக்கிறாங்க. அதனால் இந்த செட்டிங் இப்போ நம்ம செட்டிங் ஃபிட்டிங் முடிஞ்சு விட்டது. இது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Bhavani lifestyle. Tata, bye bye, see you, bye.